ஆஸ்திரேலிய சுற்றுப்பயண ஒருநாள் போட்டி தொடரின் மூலம் இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோகித் சர்மா இருவரும் அணிக்கு திரும்புவார்கள் என வெளியான அதிகாரப்பூர்வ தகவல் கிரிக்கெட் ரசிகர்களை குஷிப்படுத்தியுள்ளது. இந்திய அணி தற்போது மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக 2 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. முதல் டெஸ்ட் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி வரும் அக்டோபர் 10ஆம் தேதி தொடங்கி 14இல் நிறைவடையும். இந்த தொடர் முடிந்ததும் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட ODI தொடரிலும் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரிலும் இந்திய அணி விளையாட இருக்கிறது. முதலில் நடைபெறும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகள் அக்டோபர் 19, 23 மற்றும் 25 ஆகிய தேதிகளிலும், T20 cricket தொடர் அக்டோபர் 29, 31, நவம்பர் 2, 6 மற்றும் 8 ஆகிய தேதிகளிலும் நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் என ஏற்கனவே தகவல்கள் வெளியான நிலையில் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தலைமையிலான குழு இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற ஆசிய கோப்பை மற்றும் தற்போது நடைபெற்று வரும் டெஸ்ட் தொடர் பெரிய வரவேற்பை பெறாத நிலையில் ஆஸ்திரேலிய தொடரை ரசிகர்கள் மிகவும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்துள்ளனர். ஆஸ்திரேலிய தொடரை ரசிகர்கள் பெரிய அளவில் எதிர்பார்ப்பதற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் மிகப்பெரிய தூண்களாக கருதப்படும் விராட் கோலி மற்றும் ரோகித் சர்மா ஆகியோர் மீண்டும் அணிக்கு திரும்புவதே ஆகும். கடந்த ஆண்டு T20 உலகக்கோப்பையை வென்றதோடு T20 போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இருவரும் அறிவித்தனர். அதனைத் தொடர்ந்து டெஸ்ட் போட்டிகளிலிருந்தும் விலகினர். இதனால் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ICC உலகக்கோப்பையை மட்டும் கருத்தில் கொண்டு ஒருநாள் போட்டிகளில் மட்டும் விளையாட உள்ளதாக தெரிவித்தனர். அதன்படி கடந்த பிப்ரவரி மார்ச் காலகட்டத்தில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற பிறகு எந்த சர்வதேச போட்டிகளிலும் விளையாடாமல் இருந்த கோலி மற்றும் ரோகித் சர்மா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரின் மூலம் மீண்டும் அணிக்கு திரும்ப உள்ளனர். இது இவர்களின் கடைசி ஆஸ்திரேலிய தொடராகவும் இருக்கலாம் என்பதால் அந்த தொடர் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய தொடருக்கான ஒருநாள் மற்றும் T20 அணிகளை தற்போது BCCI அறிவித்துள்ளது. ரோகித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டோரை கொண்ட ஒருநாள் போட்டி தொடருக்கான அணியின் கேப்டனாக ShubmanGill அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று T20 அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் ShubmanGill கேப்டனாகவும் ஸ்ரேயஸ் ஐயர் துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ரோகித் சர்மா, விராட் கோலி, அக்சர் பட்டேல், நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, த்ருவ் ஜூரல் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் T20 தொடருக்கான இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் ShubmanGill துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.